கோயம்புத்தூர் சகோதரியா என்ற ஒரு அமைப்பு வந்து இதில் இது வந்து ஒரு ரைட் டைமில் நாங்கள் இதை இது பண்ணுறோம் ஏன்னா ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணோம் நிறைய பேர் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இதில் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம் அந்த டைமில் வந்து இது மாதிரி ஒரு அவேர்னஸ் ரன் நாங்கள் கொண்டு வர மெயின் ரீசன் வந்து ஒரு இது வந்து ட்ரக் ஃப்ரீ அண்ட் ஹெல்த்தி சொசைட்டியை ஃபார்ம் பண்ணுறதுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு அமைப்பு அதில் வந்து அவர் டெப்டி கமிஷனர் சாரும் கேஜி ஐஎஸ்எல் காலேஜுடைய சேர்மன் அவங்க கலந்துட்டது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இப்படி அதே சமயத்தில் வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து இதில் கலந்துட்டாங்க பேரண்ட்ஸுடைய பார்ட்டி இது ரொம்ப முக்கியம் என்ன தான் நாங்கள் ஸ்கூலில் சொன்னாலும் காலேஜில் சொன்னாலும் unless parents support them, in the movement it is like a movement it is the right time and also it is an alarming uh, issue we are facing and we have to see that it has to be um, uh, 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 end for all the uh, drug abuse and all the society has to take a very ஆக்டிவ் பார்ட் இன் திஸ் அன்லஸ் த சொசைட்டி அண்ட் த பேரண்ட்ஸ் ஆர் இன்வால்விங் அவர் எஃபர்ட்ஸ் வில் நாட் பி சக்ஸஸ்ஃபுல் தேங்க்யூ இது வந்து ஒரு மினி மேராத்தான் ரன் அகைன்ஸ்ட் ட்ரக்ஸ்ங்கிற தீமில் நம்ம கோயம்புத்தூர் சகோதயா ஸ்கூல்ஸ் காம்ப்ளெக்ஸ் அதுக்கு கீழே ஒரு ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஸ்கூல்ஸ் இருக்கும் அந்த ஸ்கூல் கன்சார்டியம் ரெப்ரஸண்டேட்டிவாக இந்த ரேஸை நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறோம் இந்த மினி மேராத்தானில் ஃபோர் கிலோமீட்டர்ஸ் த்ரீ கிலோ ஃபோர் கிலோமீட்டர்ஸ் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஸ்டன்ஸில் அண்டர் ஃபோர்டீன் அண்டர் செவன்டீன் அண்டர் நைன்டீன் அப்படிங்கிற கேட்டகரியில் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரன் பண்ணுறாங்க ஒரு க்ளோஸ் டு தௌசண்ட் பார்ட்டிசிபென்ட்ஸ் இந்த ஈவெண்ட்டில் ரன் பண்ணுறாங்க இது வந்து நம்ம சகோதரியாவுடைய ஒரு ரெகுலர் ஈவெண்ட் எவ்ரி இயர் இந்த மாதிரி ஏதோ ஒரு நோபல் காசு எடுத்து அந்த காசை எம்பசைஸ் பண்ணுறதுக்காக நம்ம அந்த மினிமராத்தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் இந்த வருஷம் அடிஷ்னலாக நமக்கு சகோதரி ஸ்கூல்ஸோடைய பேரண்ட்ஸ் நம்ம இருக்கிற நூற்றி ஐம்பது ஸ்கூலுடைய பேரண்ட்ஸுக்கும் அவங்களுக்கும் இந்த ஹெல்த் அவேர்னஸ் ப்ளஸ் வந்து இந்த ட்ரக்ஸ் பற்றினா ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணுங்கிறதுக்காக ஃபேமிலி ரன் அப்படின்னு ஒரு கேட்டகிரிலேயும் ரேஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் ஸோ இதை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இன்றைக்கி நம்ம டெப்டி கமிஷ்னர் ஆஃப் போலீஸ் டாக்டர் சரவணகுமார் நாகரிக் பண்ணியிருக்காரு ப்ளஸ் கேஜியோடைய எம்டி மிஸ்டர் டாக்டர் அசோக் பக்த So, with all our very, uh, teamwork, uh, with the blessings of our chairperson from Coimbatore Sahodia, president, and all the office bearers, and the strategic planning committee of uh, Coimbatore Sahodia, and the physical education directors and principals of Coimbatore Sahodia, we have uh, done this wonderful show. Uh, we are sure uh, this marathon will take the message across to all the youngsters so that we create a drug free nation. ஸ்டார்ட் பண்ணி நம்ம நம்ம இந்த வந்து நேரு ஸ்டேடியம் முன்னாடி என்ட்ரன்ஸ் ஸ்டார்ட் பண்ணி இந்த ரேஸ் ஹிந்து ஓல்டு ஹிந்து ஆபீஸ் பக்கத்துல உள்ள ஏடிடி காலனிக்குள்ள போய் விமன்ஸ் பாலிடெக்னிக் வழியாக யூ டர்ன் போட்டு மறுபடியும் அண்ணா சிலை வரைக்கும் போய் யூ டர்ன் போட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ண அதே டெஸ்டினேஷன்ல வந்து முடிக்கிறாங்க சோ இதுலயே வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபைவ் ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோர் அப்புறம் த்ரீ அப்படின்னு மூணு டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ்லாம்